வணக்கம் நண்பர்களே, Kovai Dream Land Real Estate சார்பாக உங்கள் ராஜா பேசிகிட்டு இருக்கேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோமீட்ரு தூரத்தில் இருக்கக்கூடிய செஞ்சேரி மலை அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குங்க. இதுக்கு இன்னொரு வழித்தடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா, பொள்ளாச்சியிலேருந்தும் நம்ம வரலாங்க. பொள்ளாச்சிக்கும் இது பக்கம்தாங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வந்து இந்த தோப்புக்கு வந்துடலாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவரில் நம்ம அந்த தோப்புக்கு வந்துடலாங்க. ரொம்ப அருமையான தோப்புங்க. பக்கத்துலேயே சாலை வசதியோடு இருக்க தோப்புங்க. ரோடை ஒட்டி இருக்குங்க. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய அருமையான செல்வ செழிப்பான தோப்புங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சாலைங்க. இந்த ஏரியா பூரா சுற்றிலும் தென்னந்தோப்பு தான் இருக்குங்க. அதிகமாக தென்னந்தோப்புகள் உள்ள ஏரியாக்குள்ளே இது அமைஞ்சிருக்குங்க. தண்ணி வசதி குறைவில்லாத பூமிங்க. நல்ல அருமையான இடங்க இது. மரத்துக்கெல்லாம் வயசு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பத்து வயசு தான் இருக்குங்க. நல்ல காய்ப்போடு இருக்குங்க எல்லா மரமுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் இருக்குங்க இடம். மொத்த இடம் ஒன்றரை ஏக்கருங்க. மரம் நெருக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது மரம் இருக்குங்க. நூற்றி ஐம்பது மரமுமே நல்ல காய்ப்போடு இருக்குங்க. அருமையான சாலை வசதியோடு கூடிய ரோட்டு மேலே அருமையாக அமைஞ்சிருக்குங்க தோப்பு. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்க. அவங்க ரெண்டு பேர் டாக்குமெண்ட் கையெழுத்து போட்டால் போதுங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு கிணறு இருக்குங்க உள்ளேயே. அப்புறம் இபி வந்து ஃப்ரீ இபி வாங்கியிருக்காங்க. பாருங்கள் மரமெல்லாம் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். அருமையான காய்ப்புங்க. நல்ல காய்ப்போட கூடிய அருமையான மரம். இந்த மாதிரி தோப்பெல்லாம் நம்ம தேடி போனால் கூட கிடைக்காதுங்க. அதனால் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க உடனடியாக இந்த தோப்பை வந்து வாங்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த வே இந்த தோப்போட விலையை பார்க்கலாங்க. இப்போ இந்த ஏரியாவில் வந்து தோப்பு விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்குங்க ஒரு ஏக்கரா.
ஆனால் இவங்க வந்து ஒரு முப்பத்தி எட்டுன்னா கொடுத்துருவாங்க. ஒரு ஏக்கர் முப்பத்தெட்டுனா கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக இதுவாகவும் முடிவான விலை இல்லைங்க. உட்காந்து பேசினா இன்னும் கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. நம்ம சேனலை பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இந்த தோப்பினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் போட்டுறேங்க. கண்டிப்பாக வாங்குங்க. நன்றிங்க, வணக்கங்க.